Hi friends, நம்ம Ananthamrecipeயில் kaadaigravy செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஞ்சள் உப்பு போட்டு நல்லா காடை சுத்தம் பண்ணியாச்சு. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். பட்டை, பெருஞ்சீரகம், ஏலக்காய், ஒரு இலை எல்லாம் வச்சுருக்கோம். இதை நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு ஒரு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம், வதங்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டோம்னா நல்லா மசிஞ்சிடும் தக்காளி. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா அதை அப்பப்போ காடையை போட்டு வதக்கிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம்.
அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். அதை காடை கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். வதக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். காடைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இன்னும் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ஒரு டிப்பு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்து பார்க்கலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேவ் பண்ணிக்கலாம். காடை கிரேவிக்கு ரெடி ஆகிட்டு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.